என்னடா கொஞ்ச நாளாக cinema இண்டஸ்ட்ரியில் எதுவுமே பரபரப்பாக நடக்க மாட்டேங்குதேன்னு நினச்சிக்கிட்டே சோஷியல் மீடியாவை சோகமாக ஸ்க்ரோல் பண்ணிக்கிட்டு இருந்த அந்த நேரத்தில் தான் அத்தாடி அத்தா இது எப்போ நடந்துச்சு அப்படின்னு ஆச்சரியப்படுற வகையில் ஒரு விஷயம் நடந்திருக்கு. அது என்னன்னு கேட்குறீங்களா? அதுதான் தனுஷ் விசஸ் நயன்தாரா, அதாவது டி விசஸ் என். நம்ம நயன்தாரா பேனால இருக்கிற மை தீர தீர தனுஷுக்கு எதிராக 3 பக்கத்துக்கு ஒரு லெட்டரை எழுதி போஸ்ட் பண்ணியிருக்காங்க. வெறும் 3 செகண்டுக்கு 10 கோடியா அப்படின்னு அவங்க தனுஷ் மேலே வைக்கிற குற்றச்சாட்டு என்னமோ இத்தினூண்டு தான். ஆனால் அதை சுற்றி அவங்க எழுதியிருக்கிற நக்கலான விஷயம் ரொம்ப பெருசு. நயன்தாரா எதுக்காக தனுஷை தாக்கி இப்படி ஒரு காட்டமான லெட்டரை பதிவிட்டிருக்காங்கிறத பற்றியும் அவங்களுக்கும் தனுஷுக்கும் இடையில என்ன வாக்கிய தகராறு ஓடிட்டு இருக்குதுங்கிறத பற்றியும் இந்த வீடியோவில் ஃபுல்லாக பார்க்கலாம் வாங்க. நயன்தாரா vignesh sivan இவங்களோட கல்யாணம் ஒரு டாக்குமெண்ட்ரியா நெட்ஃப்ளிக்ஸில் ரிலீஸ் ஆக போகுதுன்னு 2 வருஷத்துக்கு முன்னாடியே ஒரு அறிவிப்பு வந்திருந்துச்சு. இப்போ நவம்பர் 18ஆம் தேதி தான் Nayanthara beyond the fairy tale documentary release ஆகியிருக்கு. அதை ரீசண்டாக ஒரு போஸ்டர் மூலமாக கன்ஃபார்ம் பண்ணியிருந்தாங்க நயன்தாரா. அதோடு சேர்த்து ஒரு அஃபிஷியல் ட்ரெய்லரும் அவங்க வெளியிட்டிருந்தாங்க. இந்த டாக்குமெண்ட்ரி 2 வருஷம் தள்ளி ரிலீஸ் ஆகிறதுக்கு முக்கியமான காரணம் தனுஷ் தான் அப்படின்னு அந்த லெட்டரில் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. 2015வது வருஷம் தனுஷுடைய வண்டர் பார் ப்ரொடக்ஷனுக்கு கீழே vijay சேதுபதி மற்றும் நயன்தாரா நடிக்க vignesh sivan இயக்க வெளியானது தான் நானும் ரவுடிதான்கிற படம். அந்த படம் உருவாகி வந்த நேரத்துல தான் நயன்தாராவும் விக்னேஷ் சிவனும் ஒருத்தர் மேல ஒருத்தர் காதல் வயப்பட்டாங்க. அந்த காதல் 2022ஆம் வருஷத்துல தான் கல்யாணத்துல முடிஞ்சது. அந்த படத்தோட மேக்கிங் டைம்ல தனுஷ் நயன்தாராவோட ஃபீலிங்ஸை ஹர்ட் பண்ணதா சொல்லப்படுது. காதம்பரிங்கிற கதாபாத்திரத்துல காது கேட்காத பொண்ணா நடிச்சிருந்த நயன்தாராவோட நடிப்பு தனக்கு எந்த வகையிலையும் கனெக்ட் ஆகலன்னும் அது ரொம்ப ஓவர் ஆக்ட் பண்ற மாதிரி இருக்குன்னும், என்ன பண்ணி தொலைக்கிறது, படத்தை எடுத்து தொலைச்சிட்டேன், ரிலீஸும் பண்ணி தொலைக்கிறேன் அப்படின்னு அவர் படக்குழுவினர்கிட்ட சொன்னதாகவும் கூறப்படுது. அதை கேள்விப்பட்ட நயன்தாரா மனசளவுல ரொம்பவே ஹர்ட் ஆகியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் ஒரு குறிப்பிட்ட டைமுக்கு மேலே ஒரு ப்ரொடியூசராக தனுஷ் படத்துக்கு தேவையான ஃபண்ட்ஸை ரிலீஸ் பண்ணாததுனால நயன்தாரா தன்னுடைய சொந்த காசை போட்டு விக்னேஷ் சிவனுக்காக படத்தை முடிச்சிருக்காங்க. நானும் ரவுடிதான் படம் ரிலீஸ் ஆகுற வரைக்கும் தான் இத்தனை கஷ்டங்களை ஃபேஸ் பண்ணதா நயன்தாரா தரப்புல இருந்து சொல்லப்படுது. இது ஒரு பக்கம் இருக்க, தனுஷ் தரப்புல இருந்து வேற மாதிரியான விஷயங்கள் சொல்லப்படுது. தன்னோட வண்டர் பார் ப்ரொடக்ஷன்ல உருவான நானும் ரவுடிதான்கிற படத்தோட பட்ஜெட் 6 கோடியா தான் முதல்ல இருந்துச்சு. அந்த படத்தோட ஷூட்டிங்குக்கு 75 நாட்கள் ஃபிக்ஸ் பண்ணப்பட்டிருந்தது. ஆனா அது 108 நாட்களா எக்ஸ்டெண்ட் ஆனதுக்கு காரணம் விக்னேஷ் சிவனும் நயன்தாராவும் தான். அவங்க மறைமுகமா காதலிச்சுக்கிட்டே ஷூட்டிங் நேரத்தை வீணடிச்சாங்கன்னும் சொல்லப்படுது. படத்தோட பட்ஜெட் ஃபிக்ஸ் பண்ணினதை விட 10 கோடி ரூபாய் அதிகமா எகிருச்சுன்னும் இதனால தான் படத்துக்கு ஃபண்டிங் பண்ண மாட்டேன்னு தனுஷ் சொன்னதாகவும் கூறப்படுது. பல பிரச்சனைகளை தாண்டி ரிலீஸ் ஆன இந்த படம் டிஸ்ட்ரிபியூட்டர் சைட்ல லாபத்தை ஏற்படுத்தி தந்தாலும் ப்ரொடியூசரா தனுஷுக்கு எந்த பெரிய லாபத்தையும் படம் கொடுக்கலன்னு தான் தனுஷ் தரப்புல இருந்து சொல்லப்படுது. அப்போ தனுஷுக்கு நயன்தாரா மேல உருவான தனிப்பட்ட வன்மம் தான் இத்தனை வருஷம் கழிச்சும் தொடருதான்னு கேட்டீங்கன்னா அது மட்டும் காரணம் இல்ல. அந்த பழைய விஷயத்தை தவிர இப்போ தனுஷ் அண்ட் நயன்தாரா இவங்களுக்குள்ள ஒரு புது ஈகோ கிளாஷும் உருவாகி இருக்குன்னு சொல்லப்பட்டுட்டு வருது. அது என்னன்னா, விக்னேஷ் சிவனும் நயன்தாராவும் என்ஓசி சர்டிபிகேட் சம்பந்தமா தனுஷை நேரடியா பார்த்து அப்ரோச் பண்ணி பேசாம அவருடைய மேனேஜர் மூலமா அப்ரோச் பண்ணி இருந்தது தான் தனுஷுடைய ஈகோ தூண்டப்பட்டதுக்கான காரணம்னும் சொல்லப்பட்டுட்டு வருது. இந்த ஈகோவின் காரணமா தான் அவர் என்ஓசி சர்டிபிகேட் கொடுக்காம இருக்காருன்னும் டாக்குமெண்ட்ரியில யூஸ் பண்ணி இருக்கிற 3 செகண்டுக்காக 10 கோடி ரூபாய் கேட்டு லீகல் நோட்டீஸ் அனுப்பி இருக்கிறதுக்கும் காரணம்னு சொல்லப்படுது. தனுஷ் மற்றும் நயன்தாரா ரெண்டு பேருக்கும் ஏற்பட்டிருக்கிற கிளாஷுக்கு இதெல்லாம் தான் காரணம்னு நம்பத்தகுந்த வட்டாரங்கள்ல இருந்து சொல்லப்பட்டுக்கிட்டு வந்தாலும் உண்மையிலேயே இதுதான் நடந்துச்சா, இதெல்லாம் தான் காரணமான்னு நமக்கு நிச்சயமா தெரியாது. அதனால யார் பக்கம் நியாயம் இருக்கு, யார் சொல்றது சரின்னு மக்களாகிய நீங்களே முடிவு பண்ணி கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. Thanks for வாட்சிங்.